ஈஸியாக ஹெல்த்தியாக சம்பா ரவை வச்சுட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 4 காஞ்ச மிளகாய் போட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சம்பா ரவை 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பு விழுதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதோட 1 கப் ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆற வச்சு ஒரு கைப்பிடி சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொழுக்கட்டையை பிடிச்சி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இதோட நல்லா காரசாரமாக தக்காளி சட்னியோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.